ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு வரும் யோகத்தில் நீயே பிரமிக்கப்படப் போகிறாய். உன்னோட வாழ்க்கையில் அதிசயம் தானாகவே நடக்கப் போகிறது. காலம் கனிந்து வரும்போது நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் தரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ நாளை செவ்வாயில் உனக்கு இரட்டிப்பு நற்செய்தி காத்து கொண்டிருக்கிறது. நீ இழந்ததை விட, எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாக தருகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக நாளை பெற்றுக்கொள். உனக்குள் இருக்கிற ஆசைதான் உன் வாழ்க்கை பயணத்தை வாழ வைக்கிது. அப்போ சொர்க்கமும் இங்கே தான் இருக்குது, நரகமும் இங்கே தான் இருக்குது. இதில் எது வேணுங்கிறது என்பதை நீ தான் முடிவு பண்ணணும். ஒருத்தரோட எண்ணங்களை வச்சுத்தான் அவங்களோட வாழ்க்கையே அமையும். அதனால் தான் சொல்வேன், என்னைக்கும் எண்ணத்தையும் தூய்மையாக வச்சுக்கிடணும். விட்டு கொடுத்தவன் வீழ்ந்ததும் இல்லை, அதனை தட்டி பறித்தவன் வாழ்ந்ததும் இல்லை. அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. கஷ்டம் வரும்போது மிகவும் துவண்டும் விடாதே. அதை சரி செய்வதற்கு உன் முருகன் நான் இருக்கிறேன். நல்ல வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே இரு. உன் முருகன் நீ நடக்காது என்று நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி காட்டி விடுவேன், காட்டத்தான் போகிறேன். நான் சொல்வதை நம்புவாய்தானே? நம்பணும் தங்கமே, நம்பு. இந்த முருகன் அருளால் நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். உன்னை நீயே உருவாக்கிக்கொள். கிடைக்காமல் போன வாய்ப்புகள், எதிர்பாராத வாய்ப்புகள் கூட தேடி வரும். உன் முருகன் என்ன சொல்கிறேன்? விதியை மாற்றிடக்கூட முடியும் என்று. எப்படி தெரியுமா? தினமும் இடைவிடாது இந்த முருகனின் நாமத்தினை உச்சரிக்கணும். பயபக்தியோடு முழு நம்பிக்கையோடு பூஜை செய்யணும். நியாய வழியில் செல்லணும், நியாயமான பாதையில் செல்லணும். முறையற்ற வழிகளை தவிர்த்து விடு. உன் எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் நல்லது இருக்கணும், நல்லதே இருக்கணும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னட்ட தியானம் இருக்கணும், தியாகம் இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் இன்ப வாழ்வு ஏற்படும். உன் முருகன் எங்கெல்லாம் அமைதி, பக்தி, தியானம், நல்ல ஒழுக்கம் உள்ளதோ அங்கெல்லாம் நிறைந்திருப்பேன் உன் முருகன்.
என்றும் செல்வத்தால் பெருமை பெற்றுக் கொள்ள மாட்டாய் என்று எனக்கு தெரியும். அங்கே இருக்கிறது என் பிள்ளையின் குணம். புகழ்ச்சியை கண்டு நீ மயங்க மாட்டாய், பெருமிதப்படுகிறேன். ஆக மொத்தத்தில் என் பிள்ளைக்கு தோல்வி என்பதே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? இலக்கை நோக்கி செல்லும் பயணத்தில் கொஞ்சம் சுற்றி வளைத்து சென்று கொண்டிருக்கிறாய், அவ்வளவுதான். அப்படித்தான் நீ எடுத்துக்கிடணும். உனக்கு ஆன்மீக சக்தி தான் உன்னை வழிநடத்தி செல்கிறது. முருகன் எல்லாரை பற்றியும் யோசிச்சுக்கிட்டுத்தான் இருப்பேன். எல்லோருக்காகவும் என்னிடத்தில் ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும். அதனால் எல்லாம் அந்தந்த நேரப்படி நடக்கும். நீ அந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். இயற்கையோட 4 காலங்களும் எப்படி அதது நேரத்துக்கு நடக்குதோ அதே மாதிரி என்னுடைய அருளும் உனக்கு சரியான நேரத்தில் வந்தடையும். இந்த கருத்துக்கு மாற்றமே இல்லை. உனக்கு நல்லது நடக்குதா அல்லது கெட்டது நடக்குதா, எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு தான் நினைக்கணும். கண்டிப்பாக இதை நீ புரிந்து கொள்ளணும். உன் வாழ்க்கையினுடைய இலக்கை அடையிறதுக்கு எதை நீ தேர்ந்தெடுக்கிறாயோ அதை அடையிறதுக்கு தேர்ந்தெடுக்கிற வழிகள் மூலமாக தெரிந்து கொள். இதுதான் உன் வாழ்க்கையில் முக்கியம். ஒவ்வொரு செயலில் இறங்கும் போதும் உனக்கு ஒவ்வொரு அனுபவமும் கிடைக்கும். அந்த அனுபவத்தால் எவ்வளவு சக்திகள் கிடைக்கும்னு தெரியுமா? அப்படிங்கிறது தான் உனக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும், என்னென்ன அனுபவம் கிடைக்கிறது என்று. உன்னுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும்னு நடக்கிறத தெரிஞ்சுக்கும். நீ உன் வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்களை எல்லாம் ஏதோ கெடுதல் நினைத்துக்கிட்டு இருக்கலாம். கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம்தான் அது எதனாலேன்னு தெரிஞ்சுக்கிடுவாய். அது ஒரு நல்ல அனுபவங்கிறத அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிறாய். என்றைக்குமே உன் வாழ்க்கையில் எல்லோரும் பொறுமையுடனும் கவனத்துடனும் வாழ்ந்து வந்தேனா எந்த செயலாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. அன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கிட்ட அந்த அனுபவத்தை வச்சு இனி அந்த சங்கடங்கள் ஏற்படாதவாறு நீ பார்த்துக்கிடணும். அதனால்தான் உன் முருகன் சொல்வது என்னைக்கும் பொறுமையோடு இருக்கணும் என்று. என் பிள்ளையான உன்னை மிகவும் புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். என்னோடு பேசி என் நாமத்தை கூறி எனக்கு நைவேத்தியம் பண்ணி உட்கார்ந்திருப்பதால் நான் உன் அருகிலேயே இருப்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். உண்மைதான். நான் உன்னோடு உன்னுள்ளே பாதுகாப்பாக இருக்கிறேன். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு நாளும் நீ நகர்த்தி கொண்டிருக்கிறாய்.
என் பேச்சை என் பிள்ளை பொறுமையாக கேட்கிறது. உன் கேள்விக்கான பதிலை கூறிக்கொண்டிருக்கிறேன். நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் கிடைக்கப் போகிறது. உன்னிடம் மனம் விட்டு பேச நினைத்தேன், பேசிவிட்டேன். நீ மிகப்பெரிய பாக்கியசாலி. உன் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக ஜொலிக்கும். எந்த நோய்களும் உன்னை வராமல் பார்த்துக்கொள்வேன், உன்னை காத்துக்கொள்வேன். உன் மனமானது நிச்சயம் தெளிவடையும். இந்த நேரத்தில் அந்த சக்தியை நான் தருகிறேன் உனக்கு. என் பிள்ளையான உனக்கு மன தைரியத்தை கொடுப்பது என் கடமைதானே. நிச்சயமாக நாளை மனம் குளிர வைக்க, உன் மனம் நெகிழ வைக்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தருவேன். அத்தோடு இன்னொரு செய்தியும் தருவேன். அதனால் தான் இரட்டிப்பு நல்ல செய்தி. ஒரே செய்தியில் இரண்டு இன்ப அதிர்ச்சி இருக்கும். அந்த அதிர்ச்சியானது உன்னை மகிழ்ச்சியின் எல்லைக்கே கொண்டு போய்விடும். நீ என்றும் தலைத்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. நாளை காலை விடியல். உன் கோரிக்கைகளை நான் எப்போதும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். உன் கனவுகள் எல்லாமே நனவாகும். முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை மட்டும் விலக்கி வைத்துவிடு. அதை தூர எறிந்துவிடு. உன் வார்த்தைகளுக்கு நான் மதிப்பு கொடுக்கிறேன். கவலையே படாதே. சந்தோஷமாக தூங்கி எழு. ஓம் முருகா போற்றி போற்றி.